வணக்கம் தென்காசி மாவட்ட மக்களே. நம்ம தென்காசியில் நிறைய பேருக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வீடு வாங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களோட கனவை நிறைவேற்றுறதுக்காக நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் நாலேகால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூத்தம்பது சதுரடியில் சவுத் ஃபேஸிங்கில் ஒரு சூப்பரான வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கு. இந்த வீடு நம்ம ஆலங்குளம் தாலுகா ஆஃபீஸ்லேருந்து நேராக தென்பக்கமும் ஆலங்குளம் டு அம்பை ரோட்டில் ஜேகே மால் இருக்குது. இந்த ஜேகே மாலுக்கு ஆப்போசிட்டில் உள்ள இடத்துலையும் இருக்குது. ஒரு பெரிய ஸ்பேசிஸான பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயே வெளியில் ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸும் அதிலே இருக்குது. ஸ்டேர் கேஸ் அடியில் மோட்டார் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் அமைச்சிருக்க பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏரியாவில் பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது, சம்பும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க, போரும் இருக்குது. ஆலங்குளம் ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. ஆலங்குளத்தில் ஜேகே மால் பக்கத்தில் அப்படின்னா லேண்ட் ரேட்டு நல்லா போயிட்டு இருக்கு. இந்த ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மூணு படி வச்சு வீட்டுக்குள்ளே ஏறி போகிற மாதிரி வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் தேக்கு மரத்திலான கதவு. கதவுல தமிழ்னு அழகாக எழுதி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஹாலோட சைஸ் பதினொன்றுக்கு இருபதுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஸ்பேசியஸான ஹால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே கிச்சன் பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக கபோர்டுலாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு வீடுன்னா கிச்சன், கிச்சன்னா நிறைய கபோர்டு வரும், நிறைய பாத்திரங்கள் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும். அதை நிறைவேற்றிருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டும் நெகோஷியபிள். நல்ல ரேட்டுக்கு இந்த வீட்டை உங்களுக்கு வாங்கி தரோம். லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வித் கபோர்டு கூட இருக்குது. ஸோ ஆலங்குளத்தில் நிறைய பேர் வீடு பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டோட ரேட் நாற்பத்தெட்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஹாலை ஒட்டியே ஒரு பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணி இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிடலாம். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெரிய ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல ஜன்னல் எல்லாமே பிவிசியில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் கொசுவலையும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. இந்த அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. நம்ம ஆலங்குளத்தில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். கமிஷன் பேஸ்டு பண்ணிட்டு இருக்கோம். ஆலங்குளம் மெயினான ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.